அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அனைத்து உறவுகளுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல்லாஹ்விடம் நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மேலும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த உலகத்திலே என்ன மாதிரி நல்லவன் யாருமே இல்லை. தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு சமூகத்துக்கு சமூகத்துக்காக இன்று தனி தனிமையான முறையில் போராடி கொண்டு இருக்கும் ஒரு நபர்னு சொன்னால் அது நான் தான், வேறு யாருமே இல்லை. ஆ அதனால் பல நயவஞ்சர்கள் என்னை சுற்றி வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி சுற்றி இருந்திருக்காங்க, ஆனால் தெரியாது இவர்கள் இப்படியான்னு தெரியாது. மாஷா அல்லாண்டு நயவஞ்சர்கள் வந்து நயவஞ்சர்கள் விளங்குது. அவர்களை பார்த்தாலே நான் முத ப முத முன்னாடி நான் பார்க்கின்ற பொழுது அவர்களை விளங்கையில் ஏன்டா சிரிச்சுக்கிட்டே இருந்திக்காங்க, பக்கத்துலேயே இருந்திக்காங்க மாஷா அல்லாண்டு. அது ஒரு பிரச்சனையுமே இல்லை இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கு தெரியாது மக்களுடைய சக்தி பற்றி அவங்களுக்கு தெரியாது, ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு கண்ணீர் தெரியாது. இப்போ அவர் என்ன நினப்பில் மயக்காங்க? இப்போ எங்கள் எல்லா மதத்துலேயும் தான், எல்லா மதத்துலேயும் ஒரு விஷயம், அல்லாஹ் மன்னிப்பான், மனிதரை மன்னிப்பான் இருக்காங்க, அப்படித்தானே? இப்போ தவறு செஞ்சால் மன்னிப்பாங்க, உண்மைதான். தவறு செஞ்சால் மன்னிப்பாங்க தான், தவறே செஞ்சுக்கிட்டு பண்ண மன்னிப்பாங்க அப்படின்னு பார்த்தா சொர்க்கம் ஒன்று இருக்கும், சொர்க்கம் மட்டும்தான் இருக்கும். நரகம் என்னத்துக்கு? அதில் தான் மன்னிச்சிட்டாங்க எல்லாரையும், எல்லாம் சொர்க்க வழியாக போக வேண்டியது தானே. ஆ எப்படியாப்பட்ட ஆட்கள். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, அல்லாஹ் வந்து எதை மன்னிப்பான்றது உங்களுக்கு தெரியும். எல்லாம் மனிதர் உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம், சரியா? தவறு செஞ்சால் தவறு தவறு தவறுன்னு சொன்னால் என்ன? ஒன்றா தவறுனா என்னன்னு தெரியுமா? தவறு விபத்து, ஆக்சிடென்ட். விபத்துன்றா நிறைய பேருக்கு தெரியாது, தவறும் தெரியாது. விபத்து அது தெரியாது. ஆக்சிடென்ட் பண்ணுற ஆக்சிடென்ட் வந்து தெரியாமல் படுறது, யாரும் வேணும்னு கொண்டு மொட்டிக்க மாட்டாங்க, அப்படிதானே? அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு செயலுக்கு மட்டும்தான் மன்னிப்பீங்க. ஒரு ச நயவஞ்சத்தனமான முறையில் நீங்கள் செயல்படுவீங்கன்னு சொன்னால் அப்போ அதுக்கு எப்படி அப்படியே அதுக்கு அதுக்கு தான் நரகம்னு ஒன்று. அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் நரகம். கூடாத வேலைகள் கூடாதுன்னு சொன்னால் தமிழில் கூடாது, அரபுல் ஹராம்.
நம்ம ஹராம்னு சொன்னாலே எங்கெல்லாம் யோசிப்போம். ரெண்டு ஒன்று சாதாரணமாக தமிழ் அதான் பிரச்சனை நினைக்க. சில ஆள்கள் கூட கூடாது கூடான்னு தான் நினைவில் இருக்காங்க. கூடான்னு சொல்கிற ஹராமை தான் நினைவு வச்சுக்கோங்க அதை. சரியா? நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், சரியா, ஒரு சமூக என்னுடைய உரிமைக்கு தான் நான் எந்த என்ற உரிமையை தான் நான் கேட்குறேன், அவ்வளோதான். உங்களுக்கு அனைவரும் தெரியுமே. அவங்களுக்கு பெரியோடு இது என்ன தெரியுமா, பெரிய பெரிய அதிகாரிகள் பெரிய பெரிய தலைவர்களுக்கு இப்போ எங்களோட மக்கள் சாதாரண மக்கள் வந்து மாஷா அல்லாண்டு அவங்கள அவங்க வந்து அல்லாவுடைய பேரால் கடவுள் எல்லாரும் அனைவரும் அவங்க வந்து அல்லாஹ் பேரை நினச்சி பறக்கத்தா அவங்களோ அவங்க அவங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த கஷ்டத்தோட கஷ்டத்தையும் பார்க்காம ஒரு ச ஒரு சமூகத்துக்கான ஒருத்தன் நிற்கிறான், அவனுக்கு உதவி பண்ணுறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மனசாயிக்கும். ஆ உங்களுக்கு நினைச்சா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கே ரொம்ப கஷ்டமான ஆட்கள் அவங்க சத அல்லாட பேரில் சதக்கா செய்யறதுக்கு முன் வராங்கன்னு சொன்னான், மனிதாபிமான முறையில் அல்லாட பேரில் செய்கிறாங்க. ஆனால் பெரிய மனிதாபிமான அதிகாரிகள் இதுவரங்காட்டியும் எந்த விதமான நடவடிக்கையும் இருக்குல்ல. இப்போ அவங்ககிட்ட போனால் எங்களோட சந்தைக்குள்ளே உள்ள அந்த சந்த சந்தைக்கு பேப்பர்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரியான என்ன ஆட்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு காலமும் அல்லாஹ் மன்னிப்பான்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் என்னத்தை செல்வந்தரத்தை வாரி வாரி வள வள கொடுத்தாலும் வழங்கினாலும் மனசுலேயே வச்சுக்கிங்க. நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் எதை மன்னிக்கணும் எதை மன்னிக்கக்கூடாதுன்னு தெரியும். அப்படி எல்லாத்தையும் மன்னிப்பாக இருந்தால் அது வந்து ஒரு சொர்க்கம் சொர்க்கத்தை மட்டும் வச்சுக்க வேண்டியதானே, ஏன் நரகத்தை வச்சுக்காங்க? சரியா? அவர்களுக்கு நான் மனிதாபிமான முறையில் ஈக்க ஈக்க அதிகாரிக்கு நான் சொல்கிறது சரிதானே? நான் மக்களோட மக்கள் ஆதரவோட இன்றைக்கும் என்றைக்கும் நிலைச்சு நிற்பேன். இது உறுதி. இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய ஏவல், அல்லாஹ்வுடைய இறக்க பார்வை ஏகேக்கு பட்டிக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, பார்த்து தானே இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அனைத்து உறவினரும் உள்ளம் கொண்டவர்கள் மாஷா அல்லாண்டு அவர்களுடைய வாழ்க்கை நெர் நல்ல ஒரு செ செழிப்பாக இருக்கணும். சரிதானே? அதுக்காக நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம். அனைவரும் சிறந்த மனிதராக இருக்கணும். அல்லாவிடம் நாங்கள் துவா செஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அடுத்த வீடியோ சந்திப்போம்.